ஆடி அமாவாசை. யாருக்காவது ஏதானும் பிரச்சனை அப்படின்னாக்க உடனே அந்தந்த ஜோசியர்கள்ட்ட போகிறோம். அந்த ஜோசியர் எல்லாத்தையும் பார்த்துட்டு பிதுர்தோஷம் இருக்கு உனக்கு, அதாவது முன்னோர்கள்கிட்ட சாபமும் முன்னோர்கள் நாம் செய்த பாவம் காரணமாக விளைந்த அந்த தோஷங்களும் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த கோவில் இந்த கோவிலுக்குன்னு போறோம்னு வச்சுப்போம். இருந்தாலும் அப்படிப்பட்ட பரிகாரங்களை நாம் செஞ்சுமே ஒன்றும் சொல்லும்படி அதில் எதிர்பார்த்த பலன் இன்னும் கிடைக்கல அப்படின்னாக்க காரணம் எல்லா ஜோசியக்காரர்களும் சொல்றது என்ன, பித்ரு தோஷம் பித்ரு சாபம்னு சொல்லுவா. காரணம் முன்னோர்களுக்கு உண்டான இப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்யாமல் போனதனால் தான். ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, இது அடியன்னு சொல்லலை, அடியன்னு சொல்லலை, ம் வள்ளுவர் சொல்றாரியா, வள்ளுவர் சொல்றாரியா, அதுதான் பயமா இருக்கு. உம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஐந்து கடமைகள் உண்டு. அதுல இவர் சொல்லும் பொழுது தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று அஞ்சு சொல்லியாச்சு. ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை, வள்ளுவர் வாக்கு. இதுல அடியன் ஒரு எழுத்து கூட அடியன் இல்லை. அதுல இப்படிப்பட்ட உயர்ந்த தகவல்களை சொல்லிக்கொண்டு வரக்கூடிய வள்ளுவர் அதுல முதல்ல சொல்லும் பொழுது தென்புலத்தார், பா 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 பித்திருக்கள்னு சொல்றோமே, அதை தென்புலத்தார்னு கொண்டு போய் அருந்தமிழாக அருந்து அமிழ் அப்படின்னு அருந்தமிழாக நமக்காக கொடுத்து வைத்தாரு பாருங்க. முதல்ல சொன்னது சிறப்பட சிறப்புடை பொருளை முந்திர கலத்தல், அந்த இலக்கண விதிப்படி. இந்த ஐந்து கடமைகள்ல நாம செய்ய வேண்டிய முதல் தென்புலத்தார் பித்திருக்களுக்கு நாம செய்ய வேண்டியது தெரிகிறதா? அதுல இந்த தை மாசம் அது ஆடி மாசம் வரக்கூடிய இந்த அமாவாசை, அதே தை மாசம் வரக்கூடிய உம் அந்த அமாவாசை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து மாசத்துக்கு மாசத்துக்கு வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு அந்த முன்னோர்கள் நினைச்சு ஒரு எள்ளையும் தண்ணியும் அப்படி இறைக்கிறதுல என்ன குறைஞ்சு போயிட போறது? அது இல்லை, அது வந்து it's it's not possible. I have to spend many. காசு செலவு இல்லாமல் தானே பண்ணுறோம். காசு செலவு பண்ணுறதா இருந்தாலும் கஷ்டம், காசு செலவு இல்லாமல் பண்ணுறதாலும் கஷ்டம். உண்மையிலேயே காசுனால கஷ்டம் இல்லை, இந்த இதனாலேயும் கஷ்டம் இல்லை. நமக்கு சோம்பேறித்தனம், அதுக்கு கஷ்டமே இல்லாம பண்றோம். அதனாலதான் நாம் கஷ்டப்படுகின்றோம். தயவு செய்து முன்னோர்களுக்கு உண்டான அந்த செயல்களை அமாவாசை இப்படிப்பட்ட நிகழ்வுகளை முறையாக செய்வோம். குறையாத பாவங்கள் தொலையும். ஆடி அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு விசேஷம். ஆடி அமாவாசை இரவு நேரம், அங்க இரவு நேரம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் தேவர்களுக்கு. அந்த இரவு நேரத்துல அந்த சூரியன் இவ்வளவு இன்னும் பளிச்சுன்னு சொல்றதுன்னா, இந்த ஆடி மாசத்துலதான் சூரியனுடைய இயக்கம் இயக்கம் இல்லை, கொஞ்சம் இந்த பக்கம் இருக்கிறது கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி டேர்ன் ஆகி இந்த பக்கம் வரக்கூடிய அந்த பயணத்தை தொடங்க போறது. அப்படி அது திரும்பக்கூடிய நேரம் அது. அப்படி அந்த திரும்பி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அது. அப்படி அந்த திரும்புற நேரத்துல பித்திருக்கள் எல்லாம் இந்த சுழற்சியின் காரணமாக சற்று அருகாக வருவார்கள். சற்று அருகாக பித்திருக்கள் கொஞ்சம் பக்கத்துல வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட அந்த பித்திருக்கள் முன்னோர்கள், ஆகா இவ ஏதானும் என் என்னுடைய பரம்பரையில இவ ஏதானும் பண்ண மாட்டானா பண்ண மாட்டானா பண்ண மாட்டானா என்று ஏங்கும் பொழுது அவர்களுடைய ஏக்கம் தீருவதற்காகவாவது இந்த எள்ளையும் தண்ணியும் அப்படி இறைக்கிறதுல என்ன குறைஞ்சு போறோம் தெரியறதா? அது அது வந்து சார் வேணும் அப்ஜெக்ஷன். அதுல ஆங்கிலீஷ் வேற, ஆங்கிலீஷ் என்ன பண்றது? எங்களுக்கு ஒன்றும் அதனால அப்ஜெக்ஷன்லாம் இல்லை. எப்பா ஆளை விடு, அவ்வளவுதான். என்ன ரொம்ப படிச்சுட்டோம் இல்லையா, நாம் இங்கு கொடுப்பது அங்கே எப்படி அவர்களுக்கு செல்லும் அப்படின்னா, இங்கே உட்காந்து ஜிபேல டக்குன்னு தட்டுற அங்கே போய் பணம் உழுவுதே, தெரியுதா? அதுபோல முன்னோர்களுக்கு உண்டான இந்த செயல்களை நாம் செய்யும் பொழுது அது உடனடியாக நமக்கு நற்பலம் அளிக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. அது வரையில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனை விலகும். அதை உணர தெரியவில்லை நமக்கு, அவ்வளவுதான். தெரிகின்றதா? அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்று சொல்லக்கூடிய இரண்டு அமாவாசைகளும் விசேஷம். அதிலும் விசேஷமானது ஆடி அமாவாசை என்பது. இந்த அமாவாசை அன்னைக்கு இயன்றவரை நாம் ஏதானும் அன்னைக்கு எழுந்து இப்படி அதுக்கு உண்டான அந்த அனுஷ்டானங்கள்லாம் இருக்கு, தர்ப்பணம் அது இது என்ன உண்டோ அந்த முறைப்படி நாம் செய்வோம். பிதுர்தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவோம். அனைத்து மங்களங்களையும் அருளும்படி வேண்டுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் தரிசனம் அளிக்கும்.
சர்வ மங்களங்களையும் அளிக்கும்.